அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சங்கத்தினுடைய சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு என்பது மாமல்லபுரத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல தான் மனதை ரணமாக்கக்கூடிய ஒரு செய்தி என்பது தற்போது வந்தடைந்திருக்கிறது. என்ன அந்த செய்தினா, பல ஆண்டுகள் கழித்து நடக்கக்கூடிய இந்த சித்திரை பெருவிழா கூட்டத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்பதற்காக அணிதிரண்டு ஆங்காங்கே பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் அணிதிரண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில தான் மயிலாடுதுறை பகுதி வைத்தீஸ்வரன் கோவிலை சார்ந்திருக்கக்கூடியவர் தான் விஜி. இவருடைய வயது முப்பத்தி ரெண்டு. இவர் இன்றைய தினத்திலே மாமல்லபுரம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல எதிர்பாராத விதமாக இவர்களுடைய வேன் அப்படிங்கிறது விபத்துக்குள்ளாகுது. அதாவது அதிவேகமா அந்த வாகனத்தினுடைய டிரைவர் என்பவர் இயக்குனதன் காரணமாக அந்த வேன் அப்படிங்கிறது கவிழ்கிறது. இவர் அந்த வேனினுடைய டோர் சைடு இருக்கக்கூடிய இறங்குற பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில நின்றுகிட்டு வந்திருக்கிறாரு. அதுவே அவருக்கு யமனா மாறி இருக்குது. வண்டி வந்து இடது பக்கமா கவிழ்ந்ததும் இவரும் ரோட்ல வந்து கவிழ்ந்துட்டார். கவிழ்ந்ததும் வண்டி ஒரு மேலே என்ன இருக்குதுனாக்க ஒரு குறிப்பிட்ட தூரம் இவர் இழுத்து சென்று இருக்கின்றது. மேல ஒரு அஞ்சு பேருக்கும் காயம் அடைந்திருக்குது. பின்பு இவரை மீட்ட காவல்துறை மற்றும் கட்சிக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஓபி மருத்துவமனை, அதாவது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ராஜா முத்தையா மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். இவரை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய ஐந்து நபர்கள் ஒரு லேசான காயங்களுடனும் எலும்பு முறிவுடனும் அங்கே வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த இந்த தருணத்துல தான் விஜய் என்பவர் சிகிச்சை பலனின்றி பலத்த காயங்கள் ஏற்பட்டதால் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த செய்தி என்பது நமக்கு வந்தடைந்திருக்கின்றது. ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, யாருக்கும் எந்த இடரும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக பார்த்து பார்த்து இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனதை ஒரு வருத்தமடையக்கூடிய ஒரு சூழலை இந்த விபத்தும் இந்த உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தருணத்துல உயிரிழந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் திரு விஜய் அவர்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அவங்க குடும்பத்தாருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. குடும்பத்தாருக்கு நிச்சயம் நம்முடைய இயக்கம் துணை இருக்கும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். தயவு செஞ்சு சொல்றோம், யாரும் அவசரப்பட்டு வாகனத்தை இயக்காதீங்க, பொறுமையா வாங்க. எல்இடி திரையில பார்க்கலாம். ஒரு கட்டம் மாநாட்டினுடைய திடலை நெருங்க முடியாத சூழல் ஏற்பட்டா கூட லைவ்ல பார்த்துக்குங்க. தயவு செய்து வாகனத்தை வேகமாக இயக்கி இது போன்ற ஒரு இன்னொரு விடயம் நமக்கு வந்து தாங்க முடியாத ஒரு சூழலாக அமைந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.